Sowndarya Amudhamozhi மீடியால ஒரு நியூஸ் ஆங்கரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்தியம், பாலிமர், நியூஸ் தமிழ் போன்ற சேனல்களில் இவங்க ஒர்க் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இவங்க கடந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து பிளட் கேன்சரால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறத சொல்லி அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. சௌந்தர்யா கேன்சரால பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஃபுல்லா ரொம்பவே பாசிட்டிவான ஒரு நோட்டை தான் வந்து எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதையும் மீண்டு வந்துருவேன், எல்லாமே கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட்ல வந்து ரொம்ப பாசிட்டிவா போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா 2023 செப்டம்பர் 30ஆம் தேதி இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போடுறாங்க. அப்போதான் இந்த சீரியஸ்னஸ் எல்லாருக்குமே புரிய வந்தது. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உங்ககிட்ட என்னோட ஹெல்த்தை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். நான் வந்து AML, அதாவது ஒரு வகையான பிளட் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கேன். கடந்த 4 மாசமா நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கேன். ஆல்ரெடி கீமியோலாம் போயிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு 50 லட்சம் தேவைப்படுறதா டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த கேன்சரால பாதிக்கப்பட்டதுல நான் இதுவரை ஒரு 40 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமும் ஒரு 50 லட்சம் தேவைப்படுது. என்னோட அப்பா 2018 இறந்துட்டாங்க. சிங்கிள் மதராக தான் என் அம்மா வந்து என்னை இவ்வளோ நாள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ஒரு 40 லட்சம் இதுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமும் என் அம்மாவுக்கு வந்து நான் பாரமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்க வந்திருக்கேன். உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அண்ட் நான் வந்து இப்போ MGM cancer இன்ஸ்டியூட்ல தான் அட்மிட் ஆயிருக்கேன். உங்களால எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இந்த டிரான்ஸ்பிளான்ட் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட் நிறைய பேர் ஷேர் பண்ணி அவங்களுக்காக ஹெல்ப் கேட்டுட்டு வந்திருந்தாங்க. செய்தி வாசிப்பாளர் சங்கத்திலிருந்தும் நியூஸ் தமிழ் சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு ஒரு தொகையை வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில அவங்க இன்னைக்கு காலையில யாரும் எதிர்பார்க்காத விதமா மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க கேன்சர் கூட அவ்வளோ ஃபைட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸாக இருக்கட்டும், ஹேர் லாஸ் அப்போ கீமியோ பண்ணி வந்து ஹேர் லாஸ் ஆனதாக இருக்கட்டும், ஹேரை ஃபுல்லாக ஷேவ் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கு அவங்க தனியாக ஒரு போஸ்டே போட்டிருந்தாங்க. அவங்க கேன்சர் கூட ஃபைட் பண்ணியிருக்கும் போது கொஞ்சம் கூட ஹோப்பை விடாமல் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக தான் இருந்தாங்க. ஈவன் அவங்களுக்கு கீமியோ பண்ணும்போது ஹேர் ஃபால் ஆனதாக இருக்கட்டும், ஃபுல்லாக ஹேரை ஷேவ் பண்ணதாக இருக்கட்டும், அதையுமே ஒரு போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நான் என்னைக்குமே நடக்கும்னு நினைக்கல, பட் வந்து இதையும் தாண்டி நான் மீண்டு வருவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. சௌந்தர்யா வந்து கடைசியாக வந்து மே மாதம் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து என்னோட ஹெல்த் கன்சர்னை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஆல்ரெடி வந்து 2 டைம் வந்து போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் என் பாடி அதை வந்து அந்த மருந்துங்கள்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமும் எனக்கு நிறைய மெடிசன்ஸ் வாங்க பைசா தேவைப்படுது, ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமாக இன்னைக்கு சௌந்தர்யா மரணம் அடைஞ்சிருக்காங்க. சௌந்தர்யா ஆக்சுவலாகவே ஒரு ஃபைட்டர் தான். ஏன்னா வந்து கேன்சர் கூட அவ்வளோ போராடி இன்னைக்கு அவங்க உயிர் இழந்திருக்காங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம்.